செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட பல முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக கிழக்கு மாகாணம் Batticaloa மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபைகள் அமைப்பதில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு சில சபைகளில் பெரும் நெருக்கடி எழுந்திருக்கின்ற ஒரு முக்கியமான தகவலைத்தான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் பார்க்கின்ற போது பட்டிருப்பு தொகுதியில் இருக்கக்கூடிய 3 முக்கியமான சபைகள் அமைப்பதில் பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை, பட்டிப்பளை பிரதேச சபை, அதே போன்று மண்முனை தென் எருவில் பற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச சபை, போரதீவு பற்று போரதீவு பிரதேச சபை என்று 3 பிரதேச சபைகள் பட்டிருப்பு தொகுதியிலும் கல்குடா தொகுதியில் ஒரு சபையுமாக 4 சபைகள் அமைப்பதில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு சற்று நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கிறது. இங்கு சவாலாக இருப்பது வேறு யாருமல்ல, இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தேசிய மக்கள் சக்தி NPPயும் தான் இந்த சவால் நிலையை கொடுக்கின்றது. எப்படி இந்த சவால் நிலைகள் எழுகின்றது என்கின்ற சந்தேகம் உங்கள் மத்தியில் இருக்கலாம். அந்த வகையில் பார்க்கின்ற போது இப்போது சவால்கள் என்று பார்ப்போமானால், மண்முனை தென் மேற்கு பிரதேச சபையான பட்டிப்பளை பிரதேச சபையில் சபை அமைப்பதில் இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் பெரும் சவால் நிலை இருப்பதாக இப்போது வரைக்கும் இருக்கின்ற தகவல்கள் இருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியானது 6 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி TMVP கட்சியினர் மொத்தம் 6 ஆசனங்களையும், சுயேட்சை குழு போல் சின்னத்திலே போட்டியிட்ட சுயேட்சை குழு 3 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி போனஸ் ஆசனம் ஒன்றை பெற்று ஒரு ஆசனத்தோடு அவர்களும் இருக்கின்றார்கள். இங்குதான் ஒரு சவால் நிலை இருக்கின்றது. பட்டிப்பளை பிரதேச சபையை பொறுத்தவரையில் அந்தந்த தொகுதிக்குரியவர்களே அந்த தொகுதி அந்த வட்டாரங்களுக்குரிய வேட்பாளர்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். தெரிவு செய்கின்ற போது ஏனைய வட்டாரங்களுக்குள்ளும் அல்லது ஏனைய தொகுதிக்குள்ளும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேட்பாளர்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். பட்டிப்பளை பிரதேச சபையை பொறுத்தவரையில் கொக்கட்டிச்சோலை வட்டாரம் என்பது அங்கு தோல்வியடையப்படுகின்றது. அதே போன்று அரசடித்தீவு வட்டாரம் தோற்கப்படுகின்றது. முனைக்காடு 2 வட்டாரங்கள் தோல்வியடைகின்றது. அதே போன்று மகிழடித்தீவு வட்டாரம் தோல்வியடையப்படுகின்றது. கொக்கட்டிச்சோலை வட்டாரம் ஏன் தோல்வியடைகின்றது என்று பார்க்கின்ற போது 8 பொது அமைப்புகளால் ஒரு பெயர் பிரேரிக்கப்படுகின்றது. நீதி தேவனுடைய பெயர் அங்கு நிராகரிக்கப்படுகின்றது. நீதி தேவன் இல்லாத வட்டாரத்தை உருவாக்குகின்ற போது அங்கு அந்த வட்டாரம் தோல்வி காணப்படுகின்றது. அதே போன்று அரசடி தீவில் உங்கள் அனைவருக்கும் நன்கு அறிந்த பரிச்சயமான முன்னாள் தவிசாளராக இருந்த புஷ்பலிங்கம், அவர் சமூக சேவைகள் செய்யக்கூடியவர், அங்கிருக்கக்கூடிய பராமரிப்பு இல்லங்களை பராமரிக்கக்கூடியவர். அவ்வாறாக தன்னார்வ வேலைகளை செய்யக்கூடிய புஷ்பலிங்கம் அவர்கள் இறுதி நிமிடம் வரைக்கும் வேட்பாளராக இணைக்கப்படுவார் என்று கூறி அவருடைய பெயர் நீக்கப்படுகின்றது. அதற்கு இணையாக இன்னும் ஒருவருடைய பேரும் அங்கு முன்மொழியப்படுகின்றது. கிரேஸ்குமார். இவர் வேறு யாரும் அல்ல, முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த, கிழக்கு மாகாணத்தின் Batticaloa அம்பாறை அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த கௌசல்யன் அவர்களுடைய சகோதரர் தான் கிரேஸ்குமார். அவருடைய பேரும் முன்மொழியப்படுகின்றது. அதனையும் நிராகரிக்கின்றார்கள். அதன் பின்னர் பார்த்தால் முனைக்காட்டு வட்டாரம், 2 வட்டாரங்கள் இருக்கின்றது. அதில் ஒரு வட்டாரத்திலே முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் ஐங்கரன் அவர்களுடைய பெயர் முன்மொழியப்படுகிறது. அதுவும் நிராகரிக்கப்படுகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தால் மகிழடித்தீவு வட்டாரத்திலே அன்னகேசரி அவர்களுடைய பெயர், அவரும் ஒரு முன்னாள் போராளியாக இருந்தவர், முன்னாள் போராளியினுடைய பெயரும் அங்கு நிராகரிக்கப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த பட்டிப்பளை பிரதேசத்தை அண்டி பல முன்னாள் போராளியுடைய பெயரை சாணக்கியன் நிராகரிக்கின்றார். அதனுடைய பலாபலன் அங்கு இலங்கை தமிழரசு கட்சி தோல்வி அடைகின்றது. அந்த இவர்களிடம் வேட்பாளராக நியமிக்கும்படி கேட்ட அனைவரும் சுயேட்சை குழுக்கள் மற்றும் பல கட்சிகளிலிருந்து அவர்கள் வெற்றி வேட்பாளர்களாக வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். நீதிதேவன் கொக்கட்டிச்சோலை வட்டாரத்திலே அவருக்கான மறுக்கப்பட்ட போது அவர் அங்கிருந்து ஒதுங்கிக் கொள்கின்றார். இப்படி இந்த சபை அல்லாடுகின்ற போது சாணக்கியன் அந்த பிரதேசத்திலே முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய நேசதுரை போன்றவர்கள் இப்போதும் ஒரு கடுமையான நிலைப்பாடுகளோடு தாம் எதிர்க்கட்சியில் அமர்ந்தாலும் பரவாயில்லை, இப்போது இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய யாரும் தவிசாளராக வந்துவிடக் கூடாது என்பதில் மிக அவதானமாக உள்ளடி வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பட்டிப்பளை பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி முயற்சி செய்யுமாக இருந்தால் ஆட்சியமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எதிரணியில் இருக்கக்கூடிய சுயேட்சை குழுவினுடைய ஆதரவு வேண்டும். அந்த சுயேட்சை குழுவில் இருக்கக்கூடியவருடைய நிபந்தனையாக இருப்பது அங்கு நேசதுரையோ சாணக்கியனோ இந்த சமரச பேச்சில் ஈடுபடக்கூடாது. வேறு யார் இந்த பேச்சில் ஈடுபட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் அவர்களோடு ஒத்துச் செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேறு எந்த முக்கியஸ்தர்களோ அல்லது மாவட்ட கிளையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாராக வந்தாலும் பரவாயில்லை, அவர்களோடு சமரசம் செய்து நாங்கள் பட்டிப்பளை பிரதேசத்தில் தமிழரசு கட்சியின் ஆட்சி அமைப்பதற்கு உதவுவோம். இந்த இருவரும் வரக்கூடாது என்பதில் கடுமையான நிபந்தனை வைத்திருக்கின்றார்கள். மறுபுறம் இவற்றையெல்லாம் அவதானித்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கிட்டத்தட்ட நேற்று மாலை வரைக்கும் பல சுற்று பேச்சுக்களை சுயேட்சை குழுவோடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இறுதி செய்யப்படவில்லை. ஒருவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் பிடிவாதம், நேசதுரை சாணக்கியனுடைய பிடிவாதம் நீடிக்குமாக இருந்தால் பட்டிப்பளை பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சி இழப்பதற்கு அதிகளவு சந்தர்ப்பம் இருப்பதாகவே கள நிலவுகள் தான் கூறுகின்றது. இது யார் மீதான ஒரு தனிப்பட்ட கருத்தல்ல, அங்கிருந்து குறிப்பிடுகின்ற இலங்கை தமிழரசு கட்சியின் அடிப்படை தொண்டர்களிடம் கதைக்கப்பட்டு பெறப்பட்ட தகவல்களே உங்களோடு பகிரப்படுகின்றன. மறுபுறத்தில் பார்த்தால் சாணக்கியனுடைய பிரதான கோட்டையாக இருக்கக்கூடிய மண்முனை தென்னெருவில் பெற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச சபை அமைக்கின்ற போது ஒரு பெரும் சவாலை இலங்கை தமிழரசு கட்சி எதிர்கொள்கிறது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற உள்ளூராட்சி சபைகளில் டெலோவின் ஆதிக்கத்தில் இருந்தது. இம்முறை முதன்முறையாக இலங்கை தமிழரசு கட்சிக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்தது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியின் பிடிவாதமும் அந்த இடத்தில் இருந்த விட்டு கொடுக்காமையும் இந்த சபையை அமைப்பதில் ஒரு நெருக்கடி நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. அந்த பிரதேச சபையை பொறுத்தவரையில் சொல்ல போனால் இலங்கை தமிழரசு கட்சியானது 8 ஆசனங்களையும் போனஸ் ஆசனம் அடங்கலாக, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி போனஸ் ஆசனம் அடங்கலாக 2 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி போனஸ் ஆசனம் அடங்கலாக 6 ஆசனங்களையும், அதே போன்று DTNA சங்கு சின்னத்திலே போட்டியிடக்கூடியவர்கள் ஒரு போனஸ் ஆசனத்தையும், 2 சுயேட்சை குழுக்கள் 2 ஆசனங்களை பகிர்ந்து கொள்வதுடன் SJB Sajith பிரேமதாசாவின் அணியினர் ஒரு ஆசனங்களை பெற்று கிட்டத்தட்ட ஆட்சி அமைப்பது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற நிலைதான் அங்கு இருக்கின்றது. அங்கும் கூட ஒரு உள்ளக வேலையொன்று, இரகசிய வேலையொன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. சபை அமைப்பதில் தேசிய மக்கள் சக்தி கடும் பிரயத்தனம் எடுத்திருக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய சுயாதீன குழுக்கள், சுயேட்சை குழுக்களோடு இணைந்து ஆட்சி அமைப்பதில் ஒரு தீவிரத்தன்மையில் ஈடுபட்டிருப்பதாக நேற்று வரையும் அந்த பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், NPP 6 ஆசனங்கள் இருக்கின்றது, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிடம் 2 ஆசனங்கள் இருக்கின்றது. தேசிய SJB கட்சியை தவித்தாலும் கூட 2 சுயேட்சை குழுக்களிடம் இருக்கக்கூடிய ஆசனங்களை பார்க்கின்ற போது அங்கு அந்த எண்ணிக்கை என்பது ஒரு சவால் மிக்க இடத்தை நகர்த்தி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இங்குதான் களுதாவளை பிரதேசத்தினுடைய மிக முக்கியமான தன்மை வருகின்றது. களுதாவளை பிரதேசத்தை பொறுத்தவரையில் சொல்லப்போனால், களுதாவளை பிரதேசம் என்பது கோயில்களினுடைய முடிவே அந்த பிரதேசத்தினுடைய இறுதி முடிவாக பொது விடயங்களில் கடந்த காலங்களிலும் இருந்திருக்கின்றது, இப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த மக்கள் மண்ணோடும் அங்கு இருக்கக்கூடிய வழிபாடுகளோடும் தமிழோடும் அதிக அளவில் ஈடுபாடோடு இருப்பதனால் அவர்கள் ஆலயங்கள் மீது அல்லது கோயில்களுடைய இறுதி முடிவை அவர்களுடைய முடிவாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை இன்று வரையும் அந்த மரியாதையான தன்மை அந்த பிரதேசங்கள் இருக்கின்றது. இங்குதான் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு பெரும் தவறு விடுகிறது. களுதாவளை கிளையினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய மதன் என்பவரை அந்த வட்டாரத்தில் போட்டியிடுவதற்கு விண்ணப்பிக்கின்றார். அவரை சாணக்கியன் நிராகரிக்கின்றார். கோயிலும் மீண்டும் அவருக்கான அடுத்தபடியாக சென்று அவரை நியமிக்கும்படி கோருகின்றது. சாணக்கியன் தனக்கு சார்பானவரை போடுகின்றார். அந்த தனக்கு சார்பாக இடப்பட்டவர் அங்கு தோல்வி அடைகின்றார். ஒரு வட்டாரம் தோல்வி அடைந்த பிரதிபலனாக மறு வட்டாரத்தை இழக்கின்றார்கள். அந்த கோயிலால் முன்மொழியப்பட்டவரை நிராகரிக்கப்பட்டதன் வெளிப்பாடு அங்கு 2 வட்டாரங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி இழக்கின்றது. அதே போன்றுதான் பெரிய கல்லாறு பகுதியிலும் கூட அங்கு கணேஷ் என்பவர் இலங்கை தமிழரசு கட்சியிடம் ஒரு மன்றாட்டமாக கூட இறுதியில் ஆசனத்தை கேட்டிருக்கின்றார். அவருக்கு நிராகரிக்கப்படுகின்றது. அவர் தேசிய மக்கள் சக்தி NPP-யோடு இணைந்து அங்கு அவர் வெற்றி வேட்பாளராக மாறுகின்றார். அதே போன்று மகளூர், கோட்டைக்கல்லாறு போன்ற பகுதிகளிலும் இந்த தோல்வி இலங்கை தமிழரசு கட்சிக்கு செல்லுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சி வெல்லக்கூடிய களுதாவளை 2 வட்டாரங்கள், அதே போன்று பெரிய கல்லாறில் இருக்கக்கூடிய ஒரு வட்டாரத்திலும் வெற்றி வாய்ப்பை நழுவ விடுகிறார்கள். கோட்டைக்கல்லாறிலும் ஒரு சிறு வித்தியாசத்திலே ஆசனம் இழக்கப்படுகின்றது, மகளூரிலும் இழக்கப்படுகின்றது. அங்கு ஆட்சி அமைப்பதில் இப்போது நெருக்கடி நிலை இருக்கிறது. இந்த நெருக்கடி நிலை இன்னும் ஒரு தொகுதியிலே சாதகத்தன்மையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கு முன்னதாக இப்போது இந்த சபை அமைப்பதில் அங்கும் தேசிய மக்கள் சக்தி, tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, சுயேட்சை குழுக்கள் என்று அங்கு பலர் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சுயேட்சை குழு ஒன்றிலே போட்டியிட்டு போனஸ் ஆசனம் கிடைக்கப்பட்டிருக்கக்கூடியவர் தான் அந்த பகுதியிலே இடம்பெற்ற ஊழல் வதனகுமார் அவர்கள். ஊழல் மற்றும் பல்வேறு விடயங்களுக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காலத்திலே நிதி ஒதுக்கப்பட்ட நிதி மோசடிகள் தொடர்பிலும் கூட பல ஊழலுக்கு எதிராக ஊழல் விசாரணைகளை இடம்பெற வேண்டும் என்று பல முறைப்பாடுகளை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவிடம் சமர்ப்பித்திருக்கக்கூடியவர். அந்த விசாரணைகள் நடைபெறுவதற்கான அனைத்து கோப்புகளும் தயார் நிலையில் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி கூறுகின்றது. அப்படியான ஒரு சூழ்நிலை எழுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தியை அந்த இடத்தில் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் சிலவளை சிந்திக்கலாம். களுதாவளையை பொறுத்தவரையில் படகிடம் ஒன்று இருக்கின்றது, தேசிய மக்கள் சக்தியிடம் ஒன்று இருக்கின்றது. இப்போது SJB Ganeshamoorthy அவர்களும் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பட்டியல் வேட்பாளரை அவர் களுதாவளைக்கு கொடுப்பது தொடர்பாகத்தான் இப்போது ஆலோசிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி ஒரு முடிவு 3 ஆசனங்கள் களுதாவளைக்கு செல்லுமாக இருந்தால் இலங்கை தமிழரசு கட்சி என்பது ஆட்சி அமைப்பதில் ஒரு சவால் மிக்கதாக இருக்கும். இந்த 3 ஆசனங்களும் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்று கட்சி கப்பால் அந்த பிரதேசத்தினுடைய கோயில்களினுடைய இறுதி முடிவென்று ஒன்று வருகின்ற போது அந்த பிரதேசத்தில் இலங்கை தமிழரசு கட்சியால் கோயிலினுடைய முடிவு சாணக்கியனால் மீறப்பட்டமையானது அங்கு அதிகளவில் பிரதிபலிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி ஒரு சம்பவம் இடம்பெறுகின்ற போது அங்கும் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு சவால் நிலையை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலை அதிகளவில் தென்படுகின்றது. போரதீவு பற்று பிரதேச சபையிலும் கூட இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதில் ஒரு சவால் நிலை எழுந்திருக்கின்றது. அங்கும் போனஸ் ஆசனம் அடங்கலாக இலங்கை தமிழரசு கட்சி 8 ஆசனங்களையும், tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி போனஸ் ஆசனம் அடங்கலாக 5 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி போனஸ் ஆசனம் அடங்கலாக 3 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றார்கள். இங்கு தமிழரசு கட்சியிடம் 8 ஆசனங்களும் எதிர்ப்பக்கம் 8 ஆசனங்களும் இருக்கின்றது. ஒருவேளை tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தேசிய மக்கள் சக்தியும் இணைந்து செல்லுகின்ற போது திருவிழச்சீட்டு மூலம் அங்கு தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார். அவை வருகின்ற வரவு செலவு திட்டங்களை வெற்றி பெறுவதிலும் கூட ஒரு சவால் மிக்கதாக இருக்கும். இந்த போரதீவு பற்றிலே பல சுவாரஸ்யங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பழுகாமத்தை பொறுத்தவரையில் சொல்ல போனால் கயல்ராஜ் என்பவரிடம்தான் அந்த இடத்தில் போட்டியிடுவதற்கு கேட்கப்படுகின்றது. அவருக்கான போட்டியிடுவதற்கு கேட்கப்பட்ட சந்தர்ப்பம் மறுக்கப்படுகின்றது. அங்கு அந்த பிரதேசத்திலே செல்வாக்கற்றவர் அல்லது மக்களோடு முரண்பட்டவர் என்று பலரும் கூறக்கூடிய ஒருவரை இலங்கை தமிழரசு கட்சி நிறுத்துகிறது. அவரை அந்த பிரதேச மக்கள் தோற்கடிக்கின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சியிடம் ஆசனம் கேட்டு சென்ற கயல்ராஜ் என்பவர் அங்கு வெற்றி பெறுகின்றார். அவர் ஒரு மாற்றுக் கட்சியிலே கேட்டிருந்தார். அதே போன்று முனைத்தீவு வட்டாரத்திலே கரண் என்கின்றவர் நிராகரிக்கப்படுகின்றார். அவருக்கு பதிலாக இன்னும் ஒருவர் போடப்படுகின்றார். அவர் தோல்வி அடையப்படுகின்றார். ஆனால் இப்படியான ஒரு சம்பவங்கள் பல தவறுகளை இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் 65,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை எடுத்து தமிழரசு கட்சியின் கிழக்கு மாகாணம் குறிப்பாக மட்டக்களப்பின் வெற்றி பெறுவதற்கு காரணம் என்று சுமந்திரன் கூறுகின்ற சாணக்கியனுடைய அரசியலில் இடம்பெற்ற ஒரு சறுக்கல் இங்கு ஒரு பெரும் பின்னடைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிட்டத்தட்ட 3 சபைகளும் அமைத்தாலும் கூட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இது எப்படி இவர்கள் கையாளப் போகின்றார்கள் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அந்த பிரதேசத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் பட்டிப்பளை பிரதேச சபை அமைப்பதில் கூட நேசதுரை அவர்களுடைய நிலைப்பாடு எதிர்க்கட்சியில் இருந்தாலும் பரவாயில்லை, வெற்றி பெற்றிருக்கக்கூடியவர்கள் யாரும் தவிசாளராக கூடாது என்பது அவருடைய பிடிவாதமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் சாணக்கியனுடைய முன்னனுபவமற்ற தன்மையானது இங்கு பிரதிபலித்திருப்பதன் வெளிப்பாடு tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி NPP கட்சி இடையில் ஒரு ரகசிய உரையாடலுக்கான ஒரு களத்தை அமைத்திருக்கின்றது. இது நீங்கள் இந்த இடத்தில் பார்க்கக்கூடியவர்கள் அனைவரும் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். களத்திலே இருக்கின்ற முக்கியமான தகவல்களை உங்களுக்கு வெளிப்படுத்துகின்ற போது அந்த தகவலை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவம் உங்களிடம் இருக்க வேண்டும். உங்களுடைய அரசியல் விரும்பிகள் அல்லது உங்களுக்கு சார்பானவர்கள் ஒரு தவறு விடுகின்ற போது பொறுப்பாக இந்த விடயங்கள் பகிரப்படுகின்ற போது அதனை நீங்கள் ஏற்று அந்த பிழைகளை இனி வருகின்ற நாட்களில் சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டுமே ஒழிய அதற்கு மேலதிகமாக நீங்கள் அதிகளவில் இந்த விடயங்கள் தொடர்பில் விமர்சிப்பதை தாண்டி உள்ளக விமர்சனங்களை நீங்கள் செய்து உங்களுடைய கட்சிகளை ஆரோக்கியப்படுத்திக் கொள்வது சாலச் சிறந்தது என்று நினைக்கின்றோம். அது மட்டுமல்லாது இப்போது இருக்கக்கூடிய இன்னும் ஒரு நெருக்கடி நிலை கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச சபையிலும் கூட இதே நெருக்கடி நிலை எழுந்திருக்கின்றது. அங்கு பார்த்தால் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி 7 ஆசனங்களோடும், இலங்கை தமிழரசு கட்சி 6 ஆசனங்களோடும், தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களோடும், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் 2 ஆசனங்களோடும், அங்கு SJB Sajith பிரேமதாசாவினுடைய கட்சியானது 1 ஆசனத்தோடும் இருக்கின்றது. இங்கு இலங்கை தமிழரசு கட்சி 6 ஆசனங்கள், tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி 7 ஆசனங்கள். ஆனால் இப்போதுதான் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் ஒரு ரகசிய உரையாடல் ஒன்று ஆங்காங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. 2ஆம் நிலை 3ஆம் நிலை அரசியல் பிரிவில் இருக்கக்கூடிய மாவட்ட மட்ட உறுப்பினர்களுக்கிடையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் யோசிக்கலாம், ஒருவேளை இது சாத்தியமா, tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடன் தேசிய மக்கள் சக்தி இணைந்து கொள்ளுமா என்று. தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக மட்டக்களப்பில் ஒரு பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. இப்போது அவர்களுக்கு அங்கு 1 அல்லது 2 சபைகளை அமைக்க வேண்டிய காலத்தின் கடப்பாடு இருக்கின்றது. அதனை செய்வதற்காக அவர்கள் என்ன விலையையும் கொடுக்க தயாராக இருப்பார்கள், நேரடியாக அல்ல, மறைமுகமாக. tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் இப்போது சிறையில் இருக்கின்றார். அவர் மீது பல குற்றச்சாட்டுக்களை இந்த அரசு சுமத்தி இருக்கின்றது. அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது. இப்போது நீங்கள் பார்த்திருக்கின்றால் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பின்னர் பிள்ளையானை கதைப்பதை பற்றி அரசு சற்று அமைதியாக இருக்கின்றது, அல்லது அந்த கருத்தை கூறுவதில் சற்று பின்தள்ளி இருப்பதாக நீங்கள் அவதானிப்புகின்ற போது உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். அதனுடைய ஒரு உதாரணமாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கலாம். அதே போன்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்கவெல்லாம் நாடாளுமன்றம் கூறினார் pillayan மீது அடுத்தது என்ன இடம்பெறப் போகின்றது என்கின்ற தகவலைத்தான் கூறுவார்கள். ஆனால் இப்போது Batticaloa மாவட்டத்தில் அவர் பெற்றிருந்த ஒரு காணி ஒன்றினை அரசாங்கம் மீளவும் பெற்றிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இடம்பெற்றிருக்கின்றது. அது ஒருவேளை அது என்ன நிலைப்பாட்டோடு அந்த விடயம் கையாளப்பட்டது என்று தெரியாது. ஆனால் அரசு நாடாளுமன்றத்தின் அமர்வில் நேற்றைய நாளில் பிள்ளையானுடைய கைது விடயங்களோ அல்லது பிள்ளையானுடைய அடுத்த கட்டம் என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பிலோ பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. ஒருவேளை இந்த சபைகள் அமைக்கப்பட்டு அதன் பின்னர் அது தொடர்பாக கலந்துரையாடல்களை மேற்கொள்வார்களோ தெரியாது. ஆனால் ஒரு இரகசிய கலந்துரையாடல்கள் ஒன்று அவர்களுக்கிடையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இலங்கை தமிழரசு கட்சி பட்டிருப்பு தொகுதியில் 3 சபை அமைப்பதிலும் நெருக்கடி, கல்குடா தொகுதியில் ஒரு சபை அமைப்பதிலும் நெருக்கடி. கல்குடா தொகுதியை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி NPP அரசானது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கான ஆதரவை இரகசிய வாக்கெடுப்பில் கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கு பிரதியீடாக மண்முனை தென்னருவில் பெற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தேசிய மக்கள் சக்தியை இரகசிய வாக்கெடுப்பில் அவர்களும் ஒரு பங்களிப்பை செய்வதற்கு முயற்சி செய்வதாக கூறப்படுகின்றது. பட்டிப்பளையை பொறுத்தவரையிலும் அதே நெருக்கடி நிலை இருக்கின்றது. இவ்வாறாக Batticaloa வில் மீண்டும் தேனிலவுக்கு தயாராகின்றதா தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தேசிய மக்கள் சக்தியும்? நீங்கள் சில வேளை கூறலாம், இதுவெல்லாம் எப்படி கூற முடியும் என்று. உங்களுக்கு தெரியாத விடயத்தை தான் நாங்கள் கூறுகின்றோம். எங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற உறுதிப்படுத்தப்பட்ட தகவலைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அரசியல் கட்சிகள் என்பது திரைமறைவில் இரகசியமாகவே சில நகர்வுகளை மேற்கொள்ளுகின்றார்களே என்பதைத்தான் இங்கு உங்கள் முன்னிலையில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். Batticaloa மாநகர சபையிலும் கூட இலங்கை தமிழரசு கட்சி 16 ஆசனங்களை பெற்றிருந்தாலும் அங்கு இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் சுமார் 19 ஆசனங்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தன. அங்கும் மாமாங்கம், சின்ன ஊரணி, அதே போன்று புளியந்தீவு வட்டாரங்கள் தோற்கடிக்கப்படுகின்றது. இது தொடர்ச்சியாக ஒருவர் மீதான குற்றச்சாட்டு அல்ல. பிழைகள் விட்டவர் யாராக இருந்தாலும் அவரை சுட்டிக்காட்ட வேண்டியது பொறுப்பு. அந்த வகையில் அவர் இவர் எக்ஸ் வை சட் என்று இந்த இடத்தில் மக்களை குழப்ப நாங்கள் விரும்பவில்லை. இந்த 3 வட்டாரங்களுக்குமான வேட்பாளரை சாணக்கியன் போடுகின்றார். மாமாங்கம், சின்ன ஊரணி, அதே போன்று புளியந்தீவு வட்டாரங்கள் அவரால் தோற்கடிக்க போட்ட வேட்பாளர்களை ஏனையவர்கள் தோற்கடிக்கின்றார்கள். ஆனால் மஞ்சந்தொடுவை வட்டாரமும் தோற்கடிக்கப்படுகின்றது. அது முஸ்லிம் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அது ஒரு அசாத்தியமானது வெற்றி பெறுவது என்பது. அதற்கு நாங்கள் சாணக்கியன் போட்ட வேட்பாளரால் தான் தோல்வி என்று கூறுவது அழகல்ல. இப்படியாக Batticaloa மாநகர சபையிலும் 19 வட்டாரங்கள் வெல்லக்கூடிய சூழ்நிலையும் இங்கு இழக்கப்படுகின்றது. சாணக்கியனால் போட்ட ஏனைய இருவர் அங்கு வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்றுதான் மேலதிகமான தகவல் இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிடம் சிக்கி திரிசங்கு நிலையில் சாணக்கியன் இருக்கின்றாரா, தமிழரசு கட்சி இருக்கின்றாரா, ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் என்ன செய்கின்றார்கள், அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? Batticaloa தொகுதியை பொறுத்தவரையில் சொல்லப்போனால் ஆரையம்பதி பிரதேச சபை அமைப்பதில் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதே போல Batticaloa மாநகர சபையிலும் முக்கியமான நிலைப்பாடுகள் கிட்டத்தட்ட அது அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. செங்கலடி, வாகரை, வாழைச்சேனை என்று கூறப்படுகிறது. வாகரையில் ஒரு சவால் இருப்பதாக கூறப்படுகின்றது. வெல்லாவெளியிலே அங்கு அமைப்பதற்கான சூழ்நிலைகள் முழுமையாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்படி பல சவால்கள் இருக்கின்றன. சவால்களை நோக்கித்தான் இலங்கை தமிழரசு கட்சி Batticaloa ஒரு பெரும் நெருக்கடி நிலையை சந்திப்பதிருப்பதாக இப்போது கிடைக்கின்ற செய்திகள் இங்கு உங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், தேசிய மக்கள் சக்தி இவ்வாறான நிலைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளுமா என்று. தேசிய மக்கள் சக்தியினுடைய அச்சாணியாகவும் அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பிலும் இருக்கக்கூடிய டெல்வின் சில்வானுடைய கருத்து இப்படி இருக்கின்றது. தனியாகத்தான் சபைகளை அமைப்போம், பெரும்பான்மை இல்லாத சபைகளை சுயேட்சையாக கேட்டவர்களிடம் விரும்பினால் சேரலாம். சுயேட்சையாக கேட்டவர்கள் விரும்பினால் சேரலாம் என்றால் சுயேட்சையாக கேட்டவர்கள் தானே இணையலாம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுக்கு சாத்தியம் இருக்கின்றதா என்று கூறினால், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை பொறுத்தவரையில் 5 ஆண்டுகளுக்கு விரும்பியோ விரும்பாமலோ ஒரு வகையில் மறைமுகமான இணக்கத்துக்கு செல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. அதனை தேசிய மக்கள் சக்தி இதில் சாதித்து விடுமா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. என்ன இடம்பெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒட்டுமொத்தத்தில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பட்டிருப்பு தொகுதியில் 3 சபையும் கல்குடா தொகுதியில் ஒரு சபையும் நெருக்கடியில் இருக்கின்றது இங்கு புலனாகின்றது. ஆனால் களுவாஞ்சிக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு சபை அமைப்பதை கல்குடாவில் இருக்கக்கூடிய ஒரு சபைக்கு ஈடாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. வாக்கெடுப்பில் என்ன இடம்பெறப் போகின்றது, யார் தவிசாளராக தெரிவு செய்யப்பட போகின்றார், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இப்போது இருக்கக்கூடிய நெருக்கடி நிலையிலிருந்து மீண்டு வருமா இலங்கை தமிழரசு கட்சி, அல்லது இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு சவால் கொடுக்கின்ற இடங்களில் சாத்தியங்கள் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் இந்த சபைகள் அமைக்கப்படுகின்ற போது பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க போகின்றது, இன்னும் பல முக்கியமான விடயங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தொடர்பில் அரசிடமிருந்து கிடைக்கப்பெற்ற அல்லது அரச புலனாய்விடமிருந்து கிடைக்கப்பெற்ற பல தகவல்களை இனி வருகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பார்க்கலாம் என்கின்ற தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.